வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வாழ்க்கையை அமைதியாக அழிக்கும் 4 எதிரிகளைப் பற்றி பேசப் போகிறோம். இந்த எதிரிகள் வெளியில் இருந்து வருவதில்லை, அவை நம்முள்ளே உருவாகின்றன. மெதுவாக நம்ம மன அமைதியையும் நம்ம முன்னேற்றத்தையும் அழித்து விடுகின்றன. முதல் எதிரி ஓவர் திங்கிங். சில நேரங்களில் நம்ம யோசனை நம்மை முன்னேற்றத்துக்கு அல்ல, பின்னே இழுத்து விடுகிறது. நாம் ஒரு காரியம் செய்யணும் என்று நினைக்கிறோம், ஆனா அதை எப்படி செய்யலாம் என்று நாள் முழுவதும் யோசித்து நேரத்தை வீணாக்குகிறோம். யோசனை நல்லதுதான், ஆனால் அதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். செயல்தான் வெற்றியை தரும், யோசனை அல்ல. இரண்டாவது எதிரி பெக்கிங் ஃபார் ரிலேஷன்ஷிப். நண்பர்களே, ஒருவரை பிடிக்க அவரிடம் அன்பு கேட்பது அல்லது ஒரு உறவை காக்க நம்ம மதிப்பை இழப்பது, இது நம்ம மனதை நசுக்கும். ஒரு உறவு நம்ம மதிப்பை குறைக்க ஆரம்பித்தால் அது உறவு இல்லை, அது சங்கிலி. அன்பு கேட்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, அது உண்மையானவரிடமிருந்து தானாகவே வரும். மூன்றாவது எதிரி நோ செல்ஃப் கேரிங். நம்ம உடலை, நம்ம ஆரோக்கியத்தை நாம் கவனிக்காவிட்டால் யாரும் அதை நமக்கு பதிலாக கவனிக்க முடியாது. சிலர் சொல்லுவாங்க, நேரம் இல்லையே, வேலை அதிகம் என்று. ஆனா நண்பர்களே, நேரம் இல்லாமல் இருப்பதற்கான காரணம் நம்ம உடல் பலவீனமாவதால் தான். சிறிய நடைபயிற்சி, நல்ல உணவு, நல்ல தூக்கம், இவை சாதாரணமா தோன்றினாலும் அது நம்ம வாழ்நாளை நீட்டிக்கும். நான்காவது எதிரி நோ டெய்லி பிளானிங். தினசரி திட்டமின்றி வாழ்வது, அது திசையில்லா வாழ்க்கை. நேரம்தான் நம்ம வாழ்க்கையின் உண்மையான செல்வம். ஒரு நாள் திட்டமின்றி போனால் அது ஒரு நாள் வீணாகும். இன்று என்ன செய்யப் போகிறேன் என்று சிறிய நோட்டு புத்தகம் எடுத்து எழுதுங்கள். அந்த ஒரு பழக்கம் வாழ்க்கையை ஒழுங்காக மாற்றும். அன்பு நண்பர்களே, இந்த 4 எதிரிகள் over thinking, toxic relationship, self neglect மற்றும் பிளானிங் இல்லாத வாழ்க்கை, இவைகளே நம்மை மெதுவாக அழிக்கின்றன. ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? இவைகளை எல்லாம் நம்மால் வெல்ல முடியும். மதிப்புடன் வாழுங்கள். உடலை அன்போடு கவனியுங்கள். மற்றும் ஒவ்வொரு நாளும் ஒரு தெளிவான திட்டத்துடன் தொடங்குங்கள். அப்போதுதான் வெற்றி நம்மை தேடி வரும். நன்றி. இன்னொரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் மீண்டும் சந்திப்போம்.